ಅವರ ಆಲ್ಮ ಸರೇ

எல்லா அமைச்சர்களும் எல்லாரும் போய் பார்க்குறாங்க இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய பலத்தை காப்பாற்றணும் உண்மைக்கு நேர்மைக்கு போராடினவர் இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு ரொம்ப நேச்சுரல் டெத்து கிடையாது படுகொலை செய்யப்பட்டு மரணிச்சிருக்காரு அவருக்கு ஒரு முதல்வரோ அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ இந்த ஆட்சியில் இருக்கும் யாருமே ஒரு ஆளு சார்ந்த இரங்கலையும் தெரிவிக்கல அந்த குடும்பத்துக்கு ஒரு நிதியும் தரலை

இருக்கலமே இங்க என்ன நடந்தது என்பதை யா(){}ர்த்துகிட்ட பேச மாட்டிக்கிறாங்க அப்ப இத liye தெள்ளதெளிவா தெரிகிறது இந்த படுகொளைக்கும்

நான் சொல்கிறேங்க இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் தான் ரெண்டு ஆறு இங்கே தான் போகிறாரு ஏன் இறைக்கு அந்த இஸ்லாமியை கொடுக்கிறதுக்கு ஒரு ஆறுதல் சொன்னா என்ன ஒரு நிதி வழங்கினா என்ன இங்கே என்ன நடந்தது இதில் உண்மை நிலையை வெளியில் கொண்டு வருவோம் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உரிய தண்டனையை வாங்கி தருவோன்னு ஒரு முதலமைச்சர் சொல்லியிருந்தா இன்னைக்கு எவ்வளோ பெரிய மக்களுக்கு நம்பிக்கை வந்து காட்சி தானே ஏன் எதுவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறதான் மக்களுக்கே நீ சந்தேகம் வருது அப்போ இவங்களுக்கும் இந்த கரிமவள கொள்ளைக்கும் சம்பந்தம் இருக்கான மக்கள் கேள்வியாக நாங்கள் கேட்குறோம் அப்போ இப்போ தவறான ஒரு முழு கவனங்க எல்லா தமிழ்நாடு முழுக்க கரிமவன கொள்ளை மணல் கொள்ளை எல்லா பங்கும் நடந்து லஞ்சம் காசு பங்கு இன்றைக்கி தமிழ்நாடே ஒரு கேள்வி தமிழ்நாடு முழுக்க பக்கத்து மாநிலங்கள் சென்றுதான் இருக்கு அப்போ இந்த அரசு இதெல்லாம் வேலைக்கு பார்த்துட்டு இது யார் நடத்துறாங்க என்பது தெளிவாது அரசு தான் இவங்களுக்கு துணை போது அதிகாரிகள் துணை போறாங்க அதனால் பகிர்ந்துக்கிறாங்க அதனாலதான் ஏழைகள் ஏழைகளாகவும் பணக்காரர்கள் மாறிக்கிட்டே ஆட்சி அதிகாரம் என்பது மக்களையும் தான் இவங்க 私は何を言っずに。

அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்துக்கோங்க ஞானம் செய்கிறது யாருடைய தயவுல இன்னைக்கு வரைக்கும் அவர் யோசிச்சு பாருங்க எவ்வளவோ அவர் இருபத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் அவர் மேலே இருக்குங்க போய் வன்கொடுமை கற்பணிப்பு கொலை கொள்ளை எவ்வளோ இருக்கு அவங்க யார் தொழில் இருக்கிறான் இன்னைக்கு திமுகவுடைய அனுதாமின் முதல்வரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க காவல்துறை அதிகாரிகள் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க இது எல்லாத்துக்கும் மேலாக தலை குடிவாக நான் பதிய வைக்கிறேன் நம்ம ஸ்பீக்கர் அப்பாவு அவர்கள் சபாநாயகர் தம்பி ஞானசேகரன் அப்படின்னு சொல்றேன் அப்ப இது எதற்கான முன்னுதாரணம் அப்ப ஒரு துரோகியை ஒரு குற்றவாளியை இத்தனை கேஸ் ஒருத்தர் மேல இருக்கிறவர ஒரு சபாநாயகர் ஓப்பன் மேடையில தம்பின்னு சொல்றாருன்னா அப்ப இந்த ஆட்சி எப்படி இருக்கு அந்த மாதிரி தான் இந்த வேங்கை வயிறு எல்லாமே துமையில் <Tribus> um <todorpan> அப்படி அவங்க தான் தப்பு பண்ணாங்க என்றால் நிச்சயமாக தண்டனைக்குரியவர்கள் எப்பயுமே அவர் செய்தால் அது தப்பிக்க பண்ணியா தண்ணி ஆக வேண்டும்

உறுதியாக உங்களுக்கு உரிய நேரமாக